எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் மீந்த சாதத்தில் ஒரு paneer fried rice தாங்க செஞ்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஒரு வானல் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கங்க. இந்த பன்னீர் வீட்டிலையே செஞ்சது தாங்க. 2 பிஞ்ச் மிளகாத்தூள், 1 பிஞ்சு சால்ட்டு சேர்த்து நல்லா பெசரி விட்டுக்கங்க. அதுக்கப்புறம் அதை வந்து அந்த நெய்யில் போட்டு ஃப்ரை பண்ணி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. அது கொஞ்சம் லேசாக இதுவாகணும், அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பி ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கங்க. இது மத்தியானம் மீந்த சாதம் மாதிரியே உங்களுக்கு தெரியாது. இதில் கொஞ்சம் ஆயில் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கங்க. சோம்பு, பட்டை, ஏலக்காய் போட்டு நான் பொடி பண்ணி எப்பயும் நாங்கள் வீட்டில் வச்சுருப்போம். அதை ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், 3 பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துருங்க. லேசாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு சாதத்துக்கு சேர்த்து சால்ட்டு போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து எதுவுமே அஜினமோட்டோ எதுவுமே போட வேணாம். கேரட்டு வந்து நல்லா மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. குடமிளகா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருங்க. இதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ண பன்னீரை சேர்த்துருங்க. அதுக்கப்புறமா சாதத்தை, இந்த மீந்த சாதத்தை வந்து இதோடு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இது வந்து மீந்த சாதமே தெரியாது, நீங்கள் சொன்னால் தான் தெரியும். இப்போ நைட்டில் சாதம் மீந்துடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு அந்த டைமுக்கு ஒரு குழம்பு வைக்கணும். அதோடு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பன்னீர் வீட்டில் இருந்தால் சேர்த்து செய்யுங்க, இல்லைன்னா வெறும் கேரட் குடமிளகா போதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.